சரி, ஏதாச்சும் ஒரு பெரிய ஐடியா ஒன்னு சொல்றேன்.
இப்படி செஞ்சா என்ன?
என்னது?
பேசாம வீட்டு வீட்டுக்கு வரி கட்டுருவோம்.
வரியா? என்ன சொல்லி கேக்குறது?
கருணாநிதி சிலை வைக்க போறோம்னு பணம் கேட்போம்.
கொடுத்தாங்கன்னா நெட்டுக்கு வசூல் பண்ணி ஒரு வாரத்தை ஓட்டலாம்ல.
அருமையான ஐடியா இருக்கா.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, கருணாநிதி சிலையை வந்து வைக்கிறதுக்கு நிறுவனத்துக்கு மாநில அரசு முடிவு செஞ்சிருக்கு. அரசாங்க செலவில் செத்து போன தலைவர்களுக்கு செலவு வைக்கிறதெல்லாம் வந்து உங்க தலைவருக்கு செலவு வைக்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அரசாங்கம் வந்து வள்ளியூர்ல அந்த ஆர்ச் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலை வைப்பதை தடை செய்தது.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
இந்த வழக்கு தான் நேற்று உச்சநீதிமன்றத்தில் வருது. அப்ப நீதிபதிகள் என்ன கேட்கறாங்க, நீங்க எதற்காக வந்து செத்து போன தலைவர்களுக்கு அரசு செலவுல செலவு வைக்கணும்னு விரும்புறீங்க, இது வந்து பொருள் விரயம், அதனால இதை அனுமதிக்க முடியாது தெளிவா சொல்லி மனுவை தள்ளுபடி பண்றாங்க. வில்சனோட அந்த கோரிக்கையை காதல கூட உச்சநீதிமன்றம் வாங்காம டிஸ்மிஸ் பண்ணிருக்கு.
பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்தா அனுப்புங்கடா.
ஐயா
அவங்க கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, உங்க தலைவருக்கு அரசாங்க பணத்துல நீங்க எப்படி செலவு வைப்பீங்க, இதுக்கு ஒரே வழி வந்து தலைவர்களோட சிலைகள் எல்லா இடத்துலயும் ஒரு பூங்கால வைங்க, அது பக்கத்திலே வந்து ஒரு சதுக்க மாதிரி வச்சு கூட வந்து அவர் என்னெல்லாம் சாதிச்சாரு.
கவுண்டமணி ஸ்டைல இருக்கு, பின்னால வர சந்ததிகள்
அதை பாத்துக்கிறதுக்கு
கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க, உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அரசாங்க செலவுல செத்து போன தலைவர்களை அவங்க எவ்வளவு சாதிச்சு கிழிச்சிருந்தாங்கனாலும் சிலைலாம் வைக்காதன்றதுதான் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்போட சாராம்சம்.
ஏங்க ஜெகதால கில்லாடி வந்துட்டான், இனிமேல் இவன் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இப்ப நம்ம இதை எப்படி பார்க்கணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, கடந்த சில நாட்களாக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து குட்டு வாங்கி கொண்டிருக்கிறது.
என்ன சார் மூக்குல ரத்தம், யாருங்க இவர் இப்படி போட்டு அடிக்கிறது? அச்சச்சோ.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசக புசுகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
வந்து செவிலியர்கள் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். செவிலியர்கள் பிரச்சனையில வந்து பாவம் 18,000 ரூபாய் சம்பளத்துல தொகுப்பூதியத்துல செவிலியர்கள் வேலை செய்யறாங்க. அதே வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட்டவர்களுக்கு 55,000 ரூபாய் சம்பளம்.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்ல நாசமா போறதுக்கா? காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்யறாங்க, அது ரொம்ப முக்கியமான பணியை செய்யறாங்க, அவங்களோட பணியை நிரந்தரமாக்கி ஒரே சம்பளம் கொடுக்கணும்னு உத்தரவு போடுது. அதை எதிர்த்து திராவிட மாடல் அரசு, சமூக நீதி காக்கக்கூடிய அரசு இருக்குல்ல, அது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது.
உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா, அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா, வந்துட்டான்டா.
அங்கேயும் குட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா குட்டி ஓங்கி குட்டி இருக்கு உச்சநீதிமன்றம். நீங்க வந்து சுரண்டுறீங்க இப்படியே சொல்லியிருக்காங்க, சுரண்டல் அரசுன்னு சொல்லியிருக்காங்க, சுரண்டல் அரசுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
உங்களுக்கு வந்து பணம் இல்லை பணம் இல்லைன்றீங்க, இலவசங்களை அள்ளி வீசுறீங்களே, அதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க பணம் வந்திருக்கு?
ரசாயன கெமிக்கல்.
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
நல்லா கவனிங்க கார்த்தி, இதை கேட்கறது உச்சநீதிமன்றம். இதை வந்து யாரோ சமூக ஆர்வலர்களோ அல்லது இலவசங்களுக்கு எதிரானவர்களோ எதிர்கட்சிகளோ கேட்டால் அது வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டதுன்னு திமுக அரசு ஆட்சியாளர்கள், திமுகவோட தொங்கு சதைகள்,
ஏய் 200 ரூபாடா சம்பாதிக்கிறேன்டா,
திமுகவோட பெய்டு மவுத்ஸ் அதை ஒதுக்கிட்டு போயிடலாம். இதை கேட்பது உச்சநீதிமன்றம். நீங்கள் சுரண்டுகிறீர்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்கள் அப்படியே அமல்படுத்த வேண்டும். நீங்கள் சுரண்டுகிறீர்கள். பணம் இல்லைன்னு சொல்றீங்க, இது ஏற்புடையதல்ல. இலவசங்களை அள்ளி வழங்குறீங்களா, அதுக்கு மட்டும் உங்ககிட்ட எங்கேருந்து பணம் வருது? இது சுரண்டல் அரசு அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது.
இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
சார், இந்த செவிலியர்கள் விஷயம் அப்படின்றது அது ஒரு சுரண்டல் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா
அது அசிங்கம் இல்லையா அந்த கவர்மெண்ட்டுக்கு? இந்த கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு அவலமா இல்லையா?
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
இல்ல, அவங்க கொரோனால
எவ்வளவுங்க அவங்க ஆக்சுவல் முன்கள பணியாளர்கள் அவங்க தானங்க.
பண்ணிருக்காங்க. அவங்க உயிரே பணையம் இது வாக்குறுதியில இருக்கா?
வச்சு அவங்க பண்ணாங்க.
இது
வாக்குறுதியில இருக்கு. வழக்கம் போல அள்ளி விட வேண்டியதானே எல்லாமே.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
அடுத்த வாக்குறுதி வரும், நாங்க ஆட்சிக்கு வந்து H1B visa பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம்னு. சத்தியமா கொடுப்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எதையும் நிறைவேற்ற போறது கிடையாது, கவலையே கிடையாது, எதை வேணா அள்ளி விட வேண்டியதான்.
H1B கொடுத்துடலாம்.
H1B visa பிரச்சனையா கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றிய தீரும்னு அடுத்த தேர்தலுக்கான வாக்குறுதிகள் கொடுப்பார்கள், எழுதி வச்சுக்கோங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டு சொல்லுதுல்ல, சுரண்டுறீங்கன்னு ஒரு கோர்ட்டு சொல்லுதுல்ல, அது எப்படி நீ கடந்து போறன்ற? அப்போ திராவிட மாடல் ஆட்சி அவங்க கேட்குறாங்கல்ல, ஜட்ஜஸ் கேட்குறாங்கல்ல, ஏங்க காசு இல்லை, இலவசங்களுக்கு எப்படி காசு?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்ஸ் 5 நாள் இடைவெளியில 2 ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருது. கடுமையான கண்டனங்கள் துவங்கி குட்டுது கோர்ட்டு.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து இவர்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கலன்னா கிட்னி ராக்கெட்ல வந்து
அதுக்குமே உச்சநீதிமன்றம்
போயிருக்காங்க. எவ்வளவு கொடுமைங்க இது.
அதுக்கும் உச்சநீதிமன்றம்
போயிருக்காங்க. கிட்னி திருட்ட விசாரிக்க கூடாதுன்னு ஒரு அரசு போய் பார்த்திருக்கீங்களா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
கிட்னி கொடுக்க போன ஒரு லேடியை வந்து கிட்னி நல்லா இல்லை எடுக்க முடியாதுன்னு லிவரை உருவிட்டானுங்க. அதுவும் முறைகேடு, திருட்டு கிடையாது.
எது நல்லா இருக்கோ
அதை எது நல்லா இருக்கோ அதை உருவிடுறாங்க. திராவிட மாடல் ஆட்சியோட மிகச்சிறந்த சாதனைகளில் ஒன்று.
ஓட்டு போட்டு உங்களை எல்லாரையும் உட்கார வச்சதுக்கு
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இன்னைக்கு போராடாத செக்டாரே இல்லைங்க. செவிலியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், மின் ஊழியர்கள் போராட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர்களோட போராட்டம், சாலை பணியாளர்களோட போராட்டம், சத்துணவு தொழிலாளர்களோட போராட்டம், தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது, ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸோ இங்கே பத்தி எரியுது கீழே. எந்த பிரச்சனையை பற்றியுமே நம்ம அட்ரஸ் பண்ணாமல் ஒரு கவர்மெண்ட் தனக்கு தானே மாலை போட்டுக்கிட்டு இருக்குன்னா.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா? நாசமா போவேன், அழிஞ்சு போவேன். நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
இந்த ரெண்டு இஷ்யூ மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு வார காலத்துல ரெண்டு இஷ்யூ, மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்ட கடும் கண்டனங்கள். ஒருத்தன் விவாதிக்கல அது. Not a single television channel took it up for debate.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஓ, கண்ணு முன்னால இவ்வளவு பத்தி எரியுது, ஏதோ தேனும் பாலும் ஓடுற மாதிரி ஒரு தோற்றத்தை திமுகவும் திமுகவோட தோழமை கட்சிகளும் கொத்தடிமைகளும் உருவாக்கிட்டு இருக்காங்க. உண்மை அதுக்கு நேர் எதிராக இருக்கு. அப்ப தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் குட்டு வாங்கி கொண்டே இருக்கிறார்கள்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
இது திராவிட மாடல் அரசா சுரண்டல் அரசா? உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது, அதுக்கு பதில் சொல்லுங்க. இது வந்து ஓங்கி தலையில வைத்த குட்டு, அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
நீங்க எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இது அது பேர் ஆதித்யா டிவி, சிரிப்பொலி டிவி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க கார்த்தி. இந்த சேனல்ஸை பாருங்க, குறிப்பா திமுகவோட அறிக்கைகளை பாருங்க. உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.